பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பங்குச்சந்தையில் தின வணிகம் என்றால் என்ன என்பது இந்த துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இனிமையான இன்ட்ராடே என்றால் என்ன, அதை ஒவ்வொரு நாளும் கொஞ்சமும் அலட்டிக்கொள்ளாமல் சாத்தியப்படுத்துவது எப்படி என்பதை எடுத்துச் சொல்லும் முயற்சிதான் இந்த சந்தைக்கு போகலாம் கைவீசு என்னும் இந்த தொடர். இந்த தலைப்பு ஏதோ குழந்தைத்தனமான தலைப்பு போல தோன்றினாலும் இதன் மூலமாக நான் உணர்த்த விரும்புவது என்னவென்றால், பங்குச்சந்தை தினவணிகம் என்பது ஓரளவு எழுத படிக்க தெரிந்த குழந்தைகளுக்கு கூட சொல்லி புரிய வைத்து விடும் அளவுக்கு மிக மிக எளிமையான வியாபார முறை என்பதைத்தான். மெத்த படித்த மேதாவித்தனத்துக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. குழந்தைகளுக்கான ரைம்ஸ் கற்றுக்கொள்வது போல மிக மிக எளிமையாக கற்றுக்கொண்டு எக்காலத்திலும் மறக்காத அளவுக்கு பசுமரத்தாணி போல் சந்தையின் இயக்கம் பற்றிய ஞானத்தை மனதில் பதிய வைத்து கொள்ள முடியும். குழந்தைகளுக்கு எண்களையும் எழுத்துக்களையும் எழுத படிக்க கற்றுத்தருவதற்கு முன் கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, அடுத்து நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, மேலும் யானை யானை அழகர் யானை, Johnny Johnny yes papa, rain rain go away போன்ற குட்டி குட்டி ரைம்ஸ்களை ஒரு ரிதம் பேட்டர்னோடு கற்றுக் கொடுத்துத்தான் கற்பித்தலை தொடங்குவார்கள். அதேபோல பங்குச்சந்தையில் ஒவ்வொரு பங்கின் இயக்கத்தையும் ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கும் ஏடிபி எனப்படுகிற ஆவரேஜ் ட்ரேட் பிரைஸின் ரிதம் பேட்டர்னை முதலில் கவனிக்கும் பயிற்சிதான் நாளடைவில் என்ட்ரி எக்ஸிட் எஸ்கேப் என்கிற ட்ரிபிள் இ இன்ஜினியரிங் படிப்பை வெற்றிகரமாக முடித்து முழுமையான பக்குவப்பட்ட ட்ரேடராக மாறுவதற்கான பாலபாடம். இந்த அடிப்படை கல்வியை புகட்டாமல் pivot point, Fibonacci, Elliott wave, Gann square, RSI, stochastic, William R percentage, parabolic இப்படி விதவிதமான வடிவங்கள் கொண்ட ஆயுதங்களை எடுத்த எடுப்பிலேயே கையில் கொடுத்து மகா வல்லமை கொண்ட ஊனக்கண்களுக்கு புலப்படாத எதிரிகளை நோக்கி போரிட அனுப்பினால் அதனால் ஏற்படும் விளைவுகள் நாம் விரும்பத்தகாததாகத்தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆகிய நாம் மேற்கொள்ள வேண்டிய பயிற்சி என்பது மிகப்பெரிய பண ஆளுமைகளை போரிட்டு வெல்லக்கூடிய நோக்கத்தோடு இருக்க வேண்டியதே இல்லை. அவர்கள் செல்லும் வழித்தடத்தை பின்பற்றி சிறிது தூரம் சென்று அவர்கள் சிதறவிடும் சில்லறைகளை லாவகமாகவும் விரைவாகவும் சேகரித்து கொண்டு வரும் கலையில் தேர்ச்சி பெறும் பயிற்சி தான் நமக்கு தேவை. இப்போ நார்மலாக டே ட்ரேடிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே ட்ரைனிங் தெரிஞ்சுக்கிட்டு வர்றவங்களுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ஏதாவது ஒரு கான்செப்ட்டு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ண வர்றவங்க அந்த நேரத்தில் அவங்க கவனிக்கிற ஏதாவது ஒரு ஸ்டாக்கில் அந்த கான்செப்ட் பிரகாரம் ரிஸ்க் ரிவார்டு பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி என்ட்ரி கொடுத்து அவங்க எதிர்பார்த்த லாபத்தையோ நஷ்டத்தையோ புக் பண்ணி வெளியேறுவாங்க. இந்த ரீதியிலான தின வணிகத்தில் வெற்றி தோல்வி சதவீதம் என்பது 50-50 தான். காரணம், அவர்களிடம் இருக்கும் அந்த கான்செப்டில் பிழை இருக்காது. அந்த கான்செப்டுக்கு ஏற்ற ஸ்டாக்கை லைவ் மார்க்கெட்டில் தேர்ந்தெடுக்க தெரியாது தான் மிகப்பெரிய குறை. அதனால் தினவணிகம் சம்பந்தமாக உருவாக்கப்பட்டுள்ள support, resistance, Fibonacci retracement, Elliott wave theory, Gann square method இப்படி எத்தனை தியரிகள் இருந்தாலும் அவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறந்ததாகத்தான் இருக்கும். அந்த தியரிகள் எந்தெந்த பங்குகளில் அன்றைய தினம் 90-95% மேல் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்ற தெளிவில்லாமல் வெறும் தியரிகளை மட்டும் நம்பி இறங்கி அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள்தான் சராசரி தினவணிகர்கள். அப்படி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட கான்செப்டுகளை தரவாக தெரிந்து வைத்துக்கொண்டு சந்தை இயங்கிக் கொண்டிருக்கும் போதே அவை செல்லுபடியாகக்கூடிய பங்குகளை தரம் பிரித்து இனம் கண்டு இன்ட்ராடே ட்ரேடிங் செய்ய தெரிந்தவர்கள்தான் இனிமையான இன்ட்ராடே ட்ரேடர்கள். நடந்து முடிந்த சந்தை நிகழ்வுகளிலிருந்து நாம் உருவாக்கி வைத்திருக்கும் கான்செப்டுக்கு ஏற்ற பங்கை தேர்வு செய்வது சுலபம். அதே சமயம் லைவ் மார்க்கெட்டில் நம்மிடம் இருக்கும் கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி இயங்கக்கூடிய பங்கை தேர்ந்தெடுத்து தினவணிகம் செய்வது அதைவிட வெகு சுலபம். அப்படி சுலபமாக்கிய ஒற்றை மந்திரம்தான் ஏடிபி. இந்த ஏடிபி மந்திரத்தை பயன்படுத்தி எல்டிபியை நமக்கு சாதகமாக்கும் வித்தையில் வல்லவர்களாகிவிட்டால் சந்தைக்கு போகலாம் கைவீசு, அமர்க்களமாக ட்ரேட் பண்ணலாம் கைவீசு என்று ஏடிபி என்ற வார்த்தைக்கு நம்பிக்கை தரும் ஒரு புதிய அர்த்தத்தை நம்மால் 100% உறுதியாக கொண்டு வர முடியும் என்று சொல்லி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.